Hi hello friends, இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 80ஸில் இருந்த வாழ்க்கையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் அதே வாழ்க்கை வாழ ஆசை. அது ஆரோக்கியமானது. டிவி, மொபைல், இன்டர்நெட் எதுவும் வேண்டாம். மொபைல் ஃபோன் என்ற ஒரே ஒரு கருவி வந்து அத்தனை சந்தோஷங்களும் அழித்து விட்டது. வசதிகள் குறைவாக இருந்தாலும் இன்பத்திற்கு குறைவில்லா அந்த வாழ்க்கை சொர்க்கம். ஏனோ மனம் ஏங்குகிறது. இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டோம். கண்களில் கண்ணீர் வருகிறது. சொர்க்கம் தெரியுமா? இதெல்லாம் நான் என்ன புண்ணியம் செய்தேன்னு தெரில. அந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் நான் வாழ்ந்திருக்கிறேன். மீண்டும் கிடைக்காத ஒரு அழகிய நாட்கள், கனா காலம். இந்த நாட்கள் மீண்டும் வராதா? அத்தனை இன்பமானது. பார்க்கவே ஆசையாக உள்ளது. அந்த வாழ்க்கையை பற்றி சொல்ல முடியும். அன்று அப்பொழுதும் அதன் அருமை தெரியவில்லை. இன்று அதை நினைத்து மனம் ஏங்குகிறது. மீண்டும் கிடைக்காத வரம், எவ்வளவு பணம் கொடுத்தாலும். நானும் இப்படிதான் விளையாடி மகிழ்ந்தேன் 80ஸ்களில். அன்று எல்லாரும் சேர்ந்து பேசி மகிழ்ந்து கூடி உணவு அருந்தி கருத்துக்களை பரிமாறி கொண்டோம். இன்று யாரோ பேசி மகிழ்ச்சியாக இருக்கிறது. சோசியல் மீடியாவில் தனிமையில் பார்த்து சிரித்துக் கொள்கிறோம். மறுபடியும் குழந்தையாக மாறிவிட ஆசையாக உள்ளது. அந்த வாழ்க்கையே ஒரு சுகம்தான். சுத்தமான மனசு, வெகுளித்தனமான பேச்சு, பொறாமை இல்லாத மனிதர்கள், நிம்மதி இருந்தது. அன்று இருந்த உண்மையான வாழ்க்கை சந்தோஷம் இன்று இல்லை. தனியாக ஒரு மொபைலை வைத்துக்கொண்டு கண்ட கருமங்களை பார்த்து மனசு விவகாரமாகி கொலைகாரங்களாகவோ மனசு ஊனம் கொண்டவர்களோ மாறிவிட்ட இந்த ஒரு தலைமுறையை பார்த்தால் மனது வலிக்கிறது. கடவுள் தான் இளைய தலைமுறையை முறையான காப்பாற்ற வேண்டும். இந்த காலம் மீண்டும் வர, இந்த உலகம் அழிந்து மீண்டும் பிறவி எடுத்தால் என்ன காலம் வரும்? மீண்டும் ஒரு முறை பிறந்தே வா 80களில் வாழ வேண்டும். இதே போல் நாங்கள் அடுப்பு பக்கத்தில் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவோம். இப்போ அவங்கவுங்க தனித்தனி ரூமில் ஒட்டு உணவு இல்லாத மாதிரி இருக்காங்க. நான் 35 வருஷம் பின்னாடி போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. காலம் மாற மாற சந்தோஷம் எல்லாம் குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் உண்மையை சொல்லணும்னா 80s 90s வாழ்ந்த வாழ்க்கை தான் உண்மையான சொர்க்க வாழ்க்கை. சுத்தமான எந்த மனுஷன் கூட கலப்படம் இல்லாத வாழ்க்கையை 80s 90s தான் வாழ்ந்தது. இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் சுத்தமாக தெரியாது. ஓகே பாய். இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன்.